வணக்கம். ஒரு மனிதனுடைய உழைப்புக்கு பிரதிபலனாக கொடுக்கிறது தான் ஊதியம் சொல்லி இந்த காலத்தில் சொல்கிறோம். ஊதியம் இந்த காலத்தில் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அது சம்பளம்னு சொன்னாங்க. இன்றைக்கு ரூபாய் நோட்டுகள் வந்து அச்சடித்து ஒருத்தனுடைய உழைப்புக்கு ஏற்ற கூலி நிர்ணயம் பண்ணி தினக்கூலியாகவோ வாரக்கூலியாகவோ மாதக்கூலியாகவோ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது ஒரு நாட்டு நாணயம் என்னவோ அதன்படி கொடுக்குறோம். உதாரணமாக இந்தியாவில் அதுக்கு ரூபாய்னு பேர், ரஷ்யாவில் ரூபிள்னு பேர், சிங்கப்பூர்லேயும் அமெரிக்காலேயும் டாலர்னு பேர், ஜப்பானில் எண்ணுன்னு பேர். இப்படி அந்தந்த நாட்டு நாணயத்துக்கு ஏற்றபடி நாம் ஊதியத்தை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இந்த ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படாத காலத்தில் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா பண்டமாற்று முறையில் கொடுத்தாங்க. பண்டங்களை மாற்றி கொடுதல். உதாரணமாக கேழ்வரகு கொடுத்து அரிசியை வாங்கினாங்க, உப்பை கொடுத்து வரகை வாங்கினாங்க, கம்பை கொடுத்து அரிசியை வாங்கினாங்க. இப்படி நம்மக்கிட்ட என்ன பொருள் அதிகமாக இருக்கோ அதை கொடுத்துட்டு மற்றவங்ககிட்ட பொருளில் நமக்கு தேவையான பொருளை பெற்றுக்கொள்வது தான் பண்டமாற்று முறைன்னு சொன்னாங்க. அப்போ இந்த ரூபாய் நோட்டுகள் நாணய பரிமாற்றங்கள் இல்லாத காலத்தில், அந்த காலத்தில் தானியங்களையும் பொருட்களையும் ஊதியமாக கொடுத்தார்கள். அதுக்கு தான் சம்பளம் அப்படிங்கிற பேர் முதல்ல வந்துச்சு. அப்போ சம்பளம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்போது தானியங்களை வந்து கூலியாக கொடுத்தாங்க, பரிவர்த்தனை பண்ணாங்க. இப்போ தானியம் கூவல்னு சொல்லுவாங்க தானியத்தை. அந்த கூவல் தானியத்திலே சிறந்தது நெல், நெல்லுலேயே சிறந்தது சம்பா. அதனால் சம்பா கூட்டல் அளம் அப்படின்னா உப்புக்கு ஆகி வந்தது. கடற்கரையோரத்தில் பெரிய பெரிய பாத்திகளை பிரித்து அந்த பாத்திகளில் கடல் நீரை ஊற்றுவாங்க. கடல் நீர் சூரிய உஷ்ணத்தால் ஆவியாகி உப்பு நிற்கும். இப்படி உப்பு விளையக்கூடிய பகுதி தான் அளம்னு சொல்லுவாங்க. அப்போ அளம் என்பது உப்பை குறிக்கும். நெல்லில் சிறந்தது சம்பா. ஆகவே சம்பா கூட்டல் அளம், அதாவது சம்பளம். சம்பா அரிசியுமே சம்பா நெல்லுமே உப்புமே அந்த காலத்தில் கொடுத்தாங்க. அதனால் சம்பளம்னு சொன்னாங்க. இன்றைக்கும் கூட அந்த டிஜிட்டல் காலத்துலேயும் கூட ரூபாய் வந்த பின்னாடியும் கூட இன்றைக்கும் கூட சம்பளம் தான் சொல்கிறோம். இருந்தாலும் சில பேர் ஊதியம் நம்ம சொல்கிறோப்பா. ஊதியம் என்றாலும் சம்பளம் என்றாலும் ஒன்று தான். சம்பளம் என்பது இன்றைக்கு வரைக்கும் விலையாக இருக்குது. சம்பளம் என்ற வார்த்தை உருவானது இப்படித்தான். நன்றி.